Friends, welcome back to my channel. Karnataka special kaarabath எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சிரோட்டி ரவையில் செய்வாங்க. இந்த ரவை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது சின்ன பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணிக்கலாம். கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம், பட்டாணி கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒரு 2, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். எல்லாம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரவையை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெய் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி ரவையை நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு அரை ஸ்பூனு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுலேயே கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இது எல்லாத்தையும் அதையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு 2 to 3 minutes நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூளையும் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவை நான் எடுத்திருக்கேன். இதுக்கு 3 கப் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வைக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த வறுத்து வச்ச ரவையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. இதில் நல்லா கிளறி விடலாம். நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுட்ருக்கலாம். தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் ஆட் பண்ணுறது அவங்களுடைய ஸ்பெஷல். இதில் நெய் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விடலாம். கொத்தமல்லி தலையை தூவி நிறுத்தி விட்டுடலாம். அவ்வளோதான், Karnataka special kaarabath ready ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
Our Gmail ID is 13 Shanmugam.
Thank you for வாட்சிங்.